indian 2 பிரம்மாண்ட இயக்குனர் shankar, உலகநாயகன் Kamalhaasan ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிற இந்த படம் இப்போ தியேட்டரில் வெற்றிகரமாக ஓடிட்டுருக்கு, உலகம் முழுக்க ஓடிட்டுருக்கு. இப்போ இந்த படத்தை பற்றின கலவையான விமர்சனங்களை பார்க்க முடியுது, பெருமளவு நெகட்டிவான விஷயங்கள் தான் பார்க்க முடியுது. சரி, இப்போ இந்த படத்தில் பாசிட்டிவான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது இந்த படத்தோட முதல் பாசிட்டிவான விஷயம் அப்படின்னா பிரம்மாண்ட இயக்குனர் shankar, உலகநாயகன் Kamalhaasan இந்த காம்போ. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்தியன் முதல் பாக காம்போ அப்படிங்கிறாலேயே இந்த படத்துக்கான ஒரு சர்ப்ரைஸும் ஒரு ஆர்வமும் படம் முழுக்க நம்ம வந்து வச்சிருக்கிறோம். கண்டிப்பாக இந்த படம் நம்மளை வந்து பெருசாக ஏமாற்றாது அப்படிங்கிற அந்த விஷயங்கள் இருக்குது. ஆங்காங்கே படத்தில் அவங்க ரெண்டு பேரோட டச் இருக்க தான் செய்யுது. இது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது பாசிட்டிவ் என்ன அப்படின்னா டயலாக்ஸு. அதாவது எல்லாரும் சுஜாதா இல்லாத shankar என்ன பண்ணுவார், குறிப்பாக வசனத்தில் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஆனாலும் கூட சங்கர்கள் தொடர்ந்து ஜெயமோகன், லட்சுமி சரவணகுமார், கபிலன் வைரமுத்து இவங்க மூணு பேர் கூட தானும் சேர்ந்து டயலாக்ஸ் எழுதினாரு. நிஜமாவே நிறைய டயலாக்ஸ் வந்து ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. குறிப்பாக ரசிகர்கள் கூட பல வசனங்களுக்கு கிளாப்ஸ் பண்ணாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் சுஜாதா அளவுக்கு ரீப்ளேஸ் பண்ண முடியலனாலும் கூட சங்கர்கள் ரொம்ப மொக்கையாக எழுதிடுவாரோ அப்படின்னு ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் இந்த படத்தில் பல இடங்களில் கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு ரொம்ப மெச்சூர்டான வசனங்களை சங்கர்கள் வச்சிருந்தாரு. ஸோ அது ரெண்டாவது ப்ளஸ்ஸு. மூணாவது படத்தில் கமலோட என்ட்ரி சீனும், குறிப்பாக வந்து என்ட்ரி சீன் கூட அந்த என்ட்ரி வரைக்கும் தான் நல்லாயிருக்கும். பட் இருந்தாலும் கூட இந்தியாவுக்கு வர அந்த ஏர்போர்ட் சீன் வந்து உண்மையாலுமே ஒரு செம்ம ட்ரீட் அப்படின்னு சொல்லலாம். அந்த சீன் ஓவராலாகவே மேக்கப், பர்ஃபார்மன்ஸு எல்லாமே வந்து பக்காவாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு சீன் படம் முழுக்க இருந்தால் வேறு லெவலில் இருந்திருக்குமே அப்படின்னு ரசிகர்கள் ஃபீல் பண்ணுறதை பார்க்க முடியுது. ஸோ இது ஒரு மூணாவது பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிற ட்ராமா வந்து பல இடங்களில் காம்ப்ரமைஸே இல்லாமல் சங்கர்கள் சொல்லியிருக்காரு. அதை நம்ம வந்து உறுதியாக சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இங்கே நடக்கிற இலவசங்கள் இதில் மாற்று கருத்துக்கலாம், பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் shankar இல்லாமல் தொடர்ந்து இருக்காரு அப்படின்னு குற்றச்சாட்டு இருந்தாலும் கூட நெஜம் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஆங்காங்கே பல இடங்களை தொட்டிருக்காரு. உதாரணம் சொன்னால் நம்ம குப்பை வண்டி என்னதான் துப்புரவு தொழில்கள் ரொம்ப சுத்தமாக இருந்தாலும் கூட அவங்களோட அர்ப்பணிப்பை சொல்ல முடியாது, அப்படிப்பட்ட அர்ப்பணிப்பு. ஆனாலும் கூட குப்பையை அள்ளி போகும்போது குப்பை இருந்ததை விட குப்பை அள்ளி போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோடு முழுக்க குப்பை இருக்கும். ஸோ இது நம்ம பல இடங்களில் பார்த்துருக்கோம். ஸோ இதற்கு துப்புரவு தொழில் தான் காரணம் அப்படின்னு நினச்சா அவங்களாம் காரணமே இல்லைப்பா, இந்த சுகாதாரத்துறை அமைச்சர்கள் பண்ணுற ஊழலில் தான் இப்படிலாம் நடக்குது அப்படிங்கிற பகீர் உண்மை தெரியும் போது உண்மையாலுமே தமிழ்நாட்டிலையும் அதான் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத shankar அவர்கள் ரொம்ப போல்டாக சொல்லியிருக்காரு. இது மாதிரி நிறையா சொல்லலாம். இந்த விக்கிரவாண்டியில் வந்து நடக்கிற இந்த ஹோட்டல் அநியாயம், பஸ் டிரைவர் நிறுத்திட்டு என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது சாப்பாடு விஷயத்தில். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த படத்தில் வந்து ரொம்ப ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. அடுத்ததாக siddharthோட ஃபேமிலி, நம்ம சமுத்திரகனியும் இன்னொரு அம்மா வருவாங்க, siddharthோட அம்மாவா, அவங்களோட கேரக்டரும் சரி, ஓவராலாகவே சமுத்திரக்கனி siddharth இந்த ரெண்டு பேருக்கான காட்சிகள், எமோஷனல் சீன்ஸ் எல்லாம் படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ்ஸு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மறைந்த கலைஞர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, நம்ம விவேக் சாரு, நெடுமுடி வேணு, மாரிமுத்து, இவங்கள மாதிரி ஆட்களுக்கு, குறிப்பாக மனோபாலா, இவங்களுக்கெல்லாம் வந்து எப்படா வசனத்தில் மேட்ச் பண்ணுவாங்க, என்னதான் மிமிக்ரி பண்ணாலும் தத்ரூபமாக வராதே அப்படின்னு பார்த்தா அச்சு அசலாக அவங்களோட குரல் எப்படி இருக்குமோ அப்படியே இந்த ஏஐ மூலம் கொண்டு வந்திருக்காங்க. இது உண்மையாலுமே டெக்னாலஜியின் உச்சம்தான் சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இது நம்ம வந்து படம் பார்க்கும்போது நமக்கு வந்து படத்தையும் மீறி பிரமிப்பு தரதாக இருக்குது. அதில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் கிடையாது. அவ்வளோ பர்ஃபெக்டாக மேட்ச் பண்ணியிருக்காங்க அவங்களோட வாய்ஸை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Shankarுக்கே உரித்தான அந்த விஷுவல்ஸு, மற்ற Shankarோட படங்களை கம்பேர் பண்ண வேணாம், பட் இந்த படத்தில் பார்க்கும்போது ஒரு கலர்ஃபுல் சாங் எப்படி இருக்கணும், ஒரு பிரம்மாண்டமான சாங் எப்படி இருக்கணும்னு நிறைய இயக்கங்கள் நடுவில் வந்தாலும் தான் தான் அதில் மாஸ்டர் அப்படிங்கிறத இந்த இந்தியன் 2 படத்தோட முதல் சாங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காலண்டர் ஃபோட்டோ சாங்கு, அதை அல்டிமேட்டாக shankar அவர்கள் பண்ணிக்காரு. ஸோ கலர்ஃபுல் விஷுவல் வேற லெவலில் இருக்குது அப்படின்னு தான் சொன்னோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவான விஷயம் தான் அந்த படத்தில். அடுத்ததாக நம்ம விவேக் அவர்கள் யூஸ் பண்ணுற அந்த ஒன்லைனு, அந்த சிபிஐ கிட்ட பேசுறதாகட்டும், இவரே ஒரு சிபிஐ தான், மறுபடியும் kamalட்ட அடிக்கிற பஞ்சாகட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே கைத்தட்டுகளை வாங்குறது தான் செய்யுது. ஸோ கண்டிப்பாக அதுவும் மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக விவேக்கு அப்புறம் வந்து பாபி சிம்மா, இவங்களோட கெமிஸ்ட்ரி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா நிறைய மைனஸ் இருந்தாலும் கூட இவங்க அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வர்றதே வந்து ஓரளவு என்ன சொல்கிறது சொல்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி வந்து பெருசாக இல்லை. இதை பாசிட்டிவ்ல எடுத்துக்கிறதா இல்லை வந்து ஏதோ போனால் போல் விட்டுறதான்னு தெரில. எல்லாத்தோட மிகப்பெரிய பாசிட்டிவ்னா இந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் கிட்ட ரோலிங் டைட்டில் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியன் 3 படத்தோட ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ எல்லாரும் எதிர்பார்த்தது இந்த இந்தியன் 2வில் வந்து அந்த பீரியட் போர்ஷன் தான். பட் எல்லாரும் படம் முடிஞ்சு போகும்போது அந்த இந்தியன் ட்ரெய்லர் பார்க்கும்போது எல்லாருக்குமே கூஸ் பம்ப்ஸாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் காட்டிக்கணும் நீங்கள் முதல்ல அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான இந்தியன் 3 படத்தோட ட்ரெய்லர் இருந்துச்சு. ஸோ அது இந்த இந்தியன் 2 படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ் தான். ஸோ இப்படி இந்த படத்தில் இவ்வளவு பாசிட்டிவான பாயிண்ட்டுகள் நம்ம தேடி தேடி பார்க்கும்போது இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம சொன்ன கருத்துக்களில் உங்களுக்கு உடன்பாடு இருந்தால் அதை சொல்லுங்கள். இல்லை இன்னும் நிறைய பாசிட்டிவான பாயிண்ட்ஸாக இருக்குது, அதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ஓவராலாக இந்தியன் 2 படம் எப்படி இருக்குது, உங்களுக்கு அந்த படத்தில் இருந்த பாசிட்டிவான பல விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.